வணக்கம். செய்திகள் வாசிப்பவர் செல்வம். நாளை கர்நாடக மாநிலத்தில் மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு எதிரொலி. ஓசூர் அருகே மாநில எல்லையில் வாகனங்கள் தீவிர சோதனை. கர்நாடக மாநிலம் பெங்களூர் மாவட்டம் ஆனேக்கல் தாலுகா எல்லைக்குட்பட்ட அத்திப்பள்ளி காவல் நிலைய காவல் ஆய்வாளர் ராகவேந்திரா கவுடா தலைமையில் தமிழகத்தில் இருந்து கர்நாடகா நோக்கி செல்லும் அனைத்து வாகனங்களும் தீவிர வாகன தணிக்கைக்கு பிறகு தணிக்கை செய்யப்பட்ட வாகனங்கள் எந்தெந்த ஊர் பகுதியிலிருந்து வருகிறது என்பது பெயர்களை சேகரிக்கப்பட்டு தொலைபேசி எண்கள் எழுதி கொண்டு கர்நாடகா உள்ளே அனுமதிக்கப்படுகிறது. நாளை கர்நாடகாவில் தேர்தல் நடைபெறும் இந்த நிலையில் தமிழகத்திலிருந்து கர்நாடகாவிற்கு பரிசு பொருட்களோ அல்லது பணமோ வாக்காளர்களுக்கு கொடுப்பதற்கு எடுத்துச் செல்கிறார்களா என தீவிர பரிசோதனைக்கு பிறகு வாகனங்கள் அனைத்தும் கர்நாடகா உள்ளே அனுமதிக்கப்படுகிறது. அரசு பேருந்துகள், தனியார் பேருந்துகள், சொகுசு பேருந்துகள், கார்கள், இருசக்கர வாகனங்கள் உள்ளிட்டவை தீவிர பரிசோதனைக்கு பிறகே வாகனங்கள் கர்நாடகா உள்ளே அனுமதிக்கப்படுகிறது. இங்கு தீவிர பாதுகாப்பு பணியில் ASI NK Lokesh, Manjunath, SSTM Krishnappa, FST team Krishnappa, பறக்கும் படை அதிகாரிகள் உட்பட பலர் சுட்டெரிக்கும் வெயிலை பொருட்படுத்தாமல் தீவிர சோதனையில் ஈடுபட்டு வந்தனர். செய்தியாளர் செல்வமுடன் ராமச்சந்திரன்.